green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் பத்து ஏக்கர் இரண்டு இலவச மின்சாரம் மற்றும் கிணறுடன் கூடிய இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகாமையில் வெள்ளிமேடு பேட்டையில் அமைந்துள்ளது. விவசாயத்துக்கு சிறந்த பூமி. நெல் அறுவடை பண்ணியிருக்காங்க பாருங்கள். பக்கத்தில் கரும்பு போட்டிருக்காங்க. சர்வீஸ் கிணறோடு இருக்குது சார். பத்து ஏக்கர், ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைச்சி பேசலாம். தார் சாலை முகப்பில் அமைந்துள்ளது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சைட் அப்படியே பாருங்கள் சார். எல்லாமே அறுவடை பண்ணிவிட்டு அப்படியே இருக்குங்க சார். கிணறு பாருங்கள், நல்லா தண்ணி வளமான கிணறு. முப்போகம் பயிர் வச்சுக்கலாம். அது ஆள் நிற்கிறாங்க பாருங்கள், அங்கே தான் ரோடு. ரோட்டிலேருந்து ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் சார். நல்ல நிலங்களை வாங்குவதற்கு green toch real estate தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.